ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நம்மளோட சேனலில் வீடியோ வந்து ரொம்ப நாள் ஆகுது அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, கம்பெனியில் வந்து கொஞ்சம் வேலை அதிகம் அப்படின்றதுனால ரெகுலராக வந்து நம்மளோட சேனலில் வந்து வீடியோ போஸ்ட் பண்ண முடியல. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு முக்கியமான ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். எங்கன்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூரில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு இடம். இங்கே வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த இடத்துக்கு வந்து யாரும் வந்து விசிட் பண்ணாமல் வந்து போக மாட்டாங்க. அப்படி என்ன இடம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, மருதமலை முருகன் கோவில். ஸோ அங்கே தான் வந்து நம்ம இப்போ வந்துருக்கிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு சின்னதாக வந்து ஒரு கோபுரம் அந்த லாங்கில் வந்து தெரியுது. நம்ம வந்து இப்போ வந்து பார்க்கிங்கில் இருக்கிறோம். ஸோ முருகனோட ஒரு ஏழாம் படை வீடு அப்படின்னே வந்து இந்த கோவிலை வந்து சொல்லலாம். அந்தளவுக்கு வந்து நிறைய சிறப்பான விஷயங்கள் வந்து இந்த கோவிலில் வந்து இருக்குது. இந்த கோவிலுக்கு தான் நம்ம இங்கே போக போகிறோம். இந்த கோவிலோட சிறப்பு என்ன, இந்த கோவிலில் வேறு என்னென்ன வந்து இருக்குது அப்படின்றத ஃபுல்லாக வந்து இந்த விலாகில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். எப்பயுமே சொல்கிற மாதிரி நீங்கள் நம்மளோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வியூவர்ஸ் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே உங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். நமக்கு வந்து எப்பயுமே நீங்கள் சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் இந்த கோவிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய முறை வந்து வந்திருக்கிறேன். ஒரு ஒரு முறை வரும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவிலில் வந்து நிறைய சேஞ்சஸ் வந்து பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க, டெவலப் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ அப்படி ஒரு டெவலப் தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போது நம்ம ஒரு லாங் வீக்கெண்டில் வந்து இந்த கோவிலுக்கு வந்து விசிட் வந்து இந்த வீடியோ எடுக்கும்போது வந்து வந்திருந்தோம். இதுக்கு முன்னாடி வரும்போது வந்து பார்த்திங்கன்னா இங்கே பார்க்கிங்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் முன்னாடியே வந்து இருக்கும், மெயின் ரோட்லேருந்து இந்த கார்லாம் பார்க் பண்ணுறதுக்கு. இப்போ கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப உள்ள ஒரு 1 கிலோமீட்டர் தூரம் மெயின் ரோட்லேருந்து உள்ளே கொண்டு வந்து பாருங்க, ஒரு வெறும் காலி இடம் கிடக்குது. இந்த இடத்துல வந்து ஒரு பார்க்கிங்னு சொல்லிட்டு ஒரு இடத்த வந்து போட்டிருக்காங்க. ஸோ காரில் வர்றவங்களுக்கு வந்து இங்கே தான் வந்து பார்க் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா பார்க்கிங் வந்து எந்த ஒரு சார்ஜஸும் கிடையாது. நம்ம வந்து இடத்துல வந்து விட்டுட்டு போயிடலாம். ஸோ ஒரு ப்ராப்பரான ஒரு பார்க்கிங்கில் தான் வந்து பார்த்திங்கன்னா பணம் வந்து வாங்குவாங்க, டிக்கெட் வாங்குவாங்க. மற்றபடி இங்கே மாதிரி ஒரு இடத்துல வந்து நம்ம ரோட்டில் நிப்பாட்டிட்டு போனால் வந்து எந்த சார்ஜஸும் கிடையாது. பட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா பார்க்கிங்க்கு வந்து காருக்கு 50 ரூபா வாங்குறாங்க. ஒரு ப்ராப்பரான ஒரு பார்க்கிங் ஸ்பேஸ் இல்லாமல் சும்மா ஏதோ ஒரு கிரவுண்டு மாதிரி வந்து மலை அடிவாரத்தில் ஒரு எம்டி ஸ்பேஸ் ரெடி பண்ணி ஒரு பார்க்கிங்னு சொல்லிட்டு அதை சொல்கிறாங்க. அதை மெயின்டைன் பண்ணுறதுக்கு யாரும் கிடையாது, அதை பராமரிக்கிறதுக்கு ஆள் இல்லை, அங்கே செக்யூரிட்டியும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா 50 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. பார்க்கிங்லேயே நம்மளோட ஃபஸ்ட்டு இம்ப்ரெஷனே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் என்ன சொல்கிறது, ஒரு மாதிரியாக இருக்குது, என்ன இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன்னா, அவங்ககிட்ட கேட்டேன்னா டெண்டர் எடுத்திருக்காங்க அப்படின்றாங்க. ரோட்டை யாருங்க டெண்டர் எடுப்பாங்க? ரோட்லலாம் வந்து வண்டி நிற்கிது, வண்டி போகிறதுக்கு வர்றதுக்கு ப்ராப்பரான இடம் இல்லை. ஆனால் வந்து 50 ரூபா சார்ஜ் பண்ணுறதுக்கு டெண்டர் எடுத்திருக்காங்க. நாங்கள் வேலைக்காரங்க தான், ஒன்றும் பண்ண முடியாது, என்ன எங்ககிட்ட கேட்டு என்ன பிரயோஜனம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ எல்லா கோயில்லையுமே வந்து இந்த மாதிரி தான் இருக்குது. ரீசெண்டாக கூட பார்த்திங்கன்னா திருச்செந்தூரில் குடமுழுக்கு முடிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அங்கே நிறைய இஷ்யூஸ் வந்து போயிட்டுருக்கு. பயங்கரமாக ரஷ் இருக்குது, ப்ராப்பரான அரேஞ்ச்மெண்ட்ஸ் இல்லை, பக்தர்கள்லாம் வந்து நிறைய கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லிட்டு ரெகுலராக வந்து நம்ம சோஷியல் மீடியாவில் வீடியோஸ் பார்த்துட்ருக்கோம். ஸோ அந்த மாதிரி வந்து இந்த கோவில்லையும் இருக்கக்கூடிய பக்தர்களை கஷ்டப்படுத்தாமல் அவங்க வந்து கரெக்டாக வந்து போயிட்டு வர்ற மாதிரி அரேஞ்ச்மெண்ட் பண்ணால் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி வந்து ஆயிடக்கூடாது அப்படின்றது என்னோட ஒரு தாழ்மையான ஒரு வேண்டுகோள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ மூலயமா நான் பதிவு பண்ணியிருக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்க சப்போஸ் அந்த கோவில் சார்பாக யாராவது இருந்தாங்கன்னா இதை கொஞ்சம் டேக் கேர் பண்ணிவிட்டு கொஞ்சம் பக்தர்களுக்கு வந்து அசௌகரியம் இல்லாமல் தேவையில்லாத வந்து அமௌண்ட் வந்து அவங்க செலவு பண்ணுறதை வந்து தவிர்க்கிற முறையில் வந்து நீங்கள் கொஞ்சம் நடவடிக்கை எடுத்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ நாம் அடிவாரத்துக்கு போயிட்டு அங்கேருந்து மருதமலை தேவஸ்தானம் போர்டு சார்பாக வந்து பார்த்திங்கன்னா பஸ் ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க. அங்கே டிக்கெட் வாங்கிட்டு அங்கேருந்து நம்ம மேலே பஸ்ஸில் தான் போக போகிறோம். ஏன்னா இன்றைக்கி வந்து லாங் வீக்கெண்ட் அப்படின்றதுனால மேலே வந்து பார்த்திங்கன்னா கார் பார்க்கிங்க்கு இடம் இல்லைன்னு சொல்லிட்டு இங்கே கீழே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸோ அடுத்து நம்ம பஸ்ஸில் போகலாம், என்ன எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னாக வந்து பார்க்கலாம். வாங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மக்களே பாருங்கள், லாங் வீக்கெண்டுன்றதுனால கூட்டம் அவ்வளோ இருக்குது. நான் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் டிக்கெட் எடுக்கிறதுக்கு இவ்வளோ க்யூ, இவ்வளோ பெரிய க்யூவை வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்து பார்க்குறேன் நான். இந்த கோயில் முன்கோபுரம் மண்டபத்துலேருந்து பார்த்தீங்கன்னா உள்ளே தான் வந்து நிற்பாங்க பஸ்ஸில் டிக்கெட் வாங்குறதுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய க்யூ நிற்கிது பஸ்ஸுக்கு. ஸோ அதனால் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் போகலை, ஜஸ்ட்டு வந்து இந்த டிக்கெட் வாங்குற டைமுக்கு இங்கே க்யூவில் நிற்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நடந்தே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பை வாக் வந்து மேலே ஏறிடலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கிறோம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம நடந்து தான் வந்து கோயிலுக்கு போக போகிறோம். ஸோ இதான் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே அங்கே பஸ் நிற்கிது பாருங்கள். ஸோ அந்த பஸ்ஸில் தான் வந்து மேலே ஏறி போகணும். நீங்கள் பஸ்ஸில் போகணும் அப்படி போகணும். டூ வீலரில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மேலே இந்த வழியாக நீங்கள் போய்க்கலாம். பஸ் இந்த மாதிரி போகலாம். காரும் வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் போகணும். பை வாக் நீங்கள் போகணும் அப்படின்னா இந்த வழியில் வந்து பை வாக் வந்து நீங்கள் போகலாம். ஸோ டிக்கெட் வந்து பஸ் வாங்குற டிக்கெட் வாங்குறதுக்கு பார்த்தீங்கன்னா அதான் வந்து க்யூவு.
ஸோ பஸ்ஸு வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூவாக வந்துக்கிட்டே தான் இருக்கும். பட் இருந்தாலும் வந்து க்யூ வந்து ரொம்ப பெருசாக இருக்குது டிக்கெட் வாங்குறதுக்கு. ஸோ அந்த டைம் நம்ம வெயிட் பண்ணுற நேரத்தில் நடந்து போனீங்கன்னா கிட்டத்தட்ட பாதி மலை ஏறிடலாம். ஸோ சின்ன மலை தான். இவ்வளோ வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய முறை அந்த கோவிலுக்கு வந்திருக்கிறேன். ஆனால் நடந்து ஒரு முறை கூட போனதே கிடையாது. அது எப்படின்னு தெரியல, கோ இன்சிடெண்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா அதுவே வந்து அமைஞ்சிருக்கு நடந்து போகிறதுக்கு. நம்ம வந்து எதுவும் பிளான் பண்ணல. ஸோ நடந்து போகும்போது வந்து ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, இந்த போகிற வழியில் இருக்கிற கோவில்கள் எல்லாத்தையும் வந்து நம்மளால் தரிசனம் பண்ண முடியும். ஸோ பஸ்லேயோ நீங்கள் டூ வீலர்லேயோ போனீங்கன்னா அது வந்து கண்டிப்பாக நடக்காது. ஸோ டேரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மேலே மருதமலை முருகன் கோயிலுக்கு தான் போகிற மாதிரி இருக்கும். ஸோ இது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. ஸோ ஒரு முறையாச்சும் நம்ம நடந்து போனால் நல்லது. ஸோ முதல்ல விநாயகர், முதல் கடவுளான விநாயகரை வந்து தரிசனம் பண்ணியாச்சு. ஸோ அடுத்து வந்து படிக்கட்டு ஏறி மேலே அப்படியே போக வேண்டியதுதான். ஸோ போகிற வழியில் சின்ன சின்ன கோவில்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே மேலே போகணும். இதான் மலைப்பாதை ரோடு. ரோடு ரொம்ப நல்லா போட்டிருக்காங்க. ஸோ வண்டியில் போகிறவங்களுக்கு வந்து சூப்பராக இருக்கும். டூ வீலரு பிரச்சனையே கிடையாது. ஸோ நீங்கள் டூ வீலரில் வந்தீங்கன்னா தாராளமாக வந்து மேலே வரைக்கும் டூ வீலரில் போயிடலாம். அந்த காரில் வர்றவங்களுக்கு தாங்க பிரச்சனையே. மேலே பார்க்கிங் ஃபுல்லு, வண்டி விடுறதுக்கு இடம் இல்லை, பார்க்கிங் சார்ஜஸ் ஜாஸ்தின்னு சொல்லி 1008 ப்ராப்ளம் வந்து நம்ம ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ எப்படி வரணுன்றதை நீங்களே பிளான் பண்ணிக்கிங்க. இடும்பன் சன்னதி. ஸோ இந்த கோவில் வந்து வந்தாச்சு அப்படின்னா கிட்டத்தட்ட பாதி தூரம் வந்துட்டோம் அப்படின்னு அர்த்தம். இன்னும் கொஞ்சம் தூரம் தான், பாதி மலையை வந்து நம்ம ஏறிட்டோம்.
ஸோ டூ வீலரில் வர்றவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஓரமாக வந்து வண்டியை பார்க் பண்ணிவிட்டு இந்த கோவிலில் வந்து தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து மேலே கோவிலுக்கு போவாங்க. ஸோ நீங்கள் டூ வீலரில் வந்தீங்கன்னா சைடில் கொஞ்சம் இடம் இருக்கும். இந்த மாதிரி வந்து மற்ற வண்டிகளுக்கு வந்து எந்த ஒரு இடைஞ்சலும் இல்லாமல் ஓரமாக வந்து பார்க் பண்ணிவிட்டு இந்த இடும்பன் கோவிலை வந்து தரிசனம் பண்ணிவிட்டு அப்புறமா வந்து மேலே போகலாம். கோவில் வந்தாச்சு. ஸோ இந்த கோவிலோட கும்பாபிஷேகம் குடமுழுக்கு விழாக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆஃப்டர் குடமுழுக்கு விழாக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பார்க்கிங் ஏரியா வந்து ரொம்ப குறைச்சிட்டாங்க மேலே. ஏன்னா இங்கே நிறைய வந்து மண்டபம், இந்த பில்டிங் புது புதுசாக வந்து இப்போ கட்டியிருக்காங்க. இந்த இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பேர்லாம் வந்து இப்போ தான் போட்டிருக்காங்க. இந்த ஆர்ச்சி கூட இப்போ தான் போட்டிருக்காங்க. பார்த்திங்கன்னா கட்டணமில்லா பாதுகாப்பு அறை வந்து அங்கே இருக்குது. ஸோ உங்களோட லக்கேஜஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வச்சுட்டு நீங்கள் போகலாம். ஸோ நிறைய வந்து பார்த்திங்கன்னா சேஞ்சஸ் ஆகிருக்கு. மருதமலை முருகன் கோவில் கோபுரம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. குடமுழுக்கு விழாவில் வந்து நிறைய பெயிண்டிங் ஒர்க்லாம் பண்ணி அழகாக ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தூரம் தான் வந்து நம்ம மேலே ஏற வேண்டியது இருக்குது. ஸோ இந்த கோபுரத்துலேருந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தூரம் தான் போகணும். கொஞ்சம் இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த படிக்கட்டுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் செங்குத்தாக இருக்கும். ஸோ கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் மேலே ஏறுறதுக்கு.
கோவில் சன்னிதானத்துக்கு வந்து வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து 3 நாள் வந்து கண்டினியூவாக வந்து விடுமுறை அப்படின்றதுனால பயங்கர ரஷ் இருக்குது. யூஸ்வலாக அந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ வந்து கூட்டம் இருக்காது, ஈஸியாக வந்து சாமி தரிசனம் பார்த்துடலாம். ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ க்யூ இருக்குது. ஸோ கொஞ்சம் டைம் எடுக்கும்னு நினைக்கிறேன். நம்ம கீழேருந்து வந்து பார்த்திங்கன்னா நடபாதை மூலயமா மேலே வர்றதுக்கு ஒரு 12:15க்கு ஸ்டார்ட் பண்ணோம். 12 கரெக்டாக 1 மணி இங்கே வந்துட்டு ஒரு 45 மினிட்ஸ். ஸோ அங்கங்கே கொஞ்சம் நடுவில் வந்து இடும்பன் கோவில், விநாயகர் கோவில்லாம் வந்து கும்பிட்டுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வர்றதுக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. ஸோ நீங்கள் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வந்தீங்கன்னா ஒரு 20லேருந்து 25 நிமிஷத்துக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நடந்து மேலே கோவிலுக்கு வந்து வர முடியும். ஸோ அடுத்து நம்ம இப்போ வந்து பார்த்திங்கன்னா பொது தரிசன க்யூவில் தான் நின்று சாமி வந்து தரிசனம் பண்ண போகிறோம். ஸோ எப்படி இருக்குது அப்படின்றத வந்து சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து சொல்கிறேன். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் இந்த பஞ்சமுக விநாயகருக்கு வந்து இங்கே வச்சுருப்பாங்க. அது வந்து ஒரு ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு இடம். ஸோ நீங்கள் கண்டிப்பாக வந்து இதை தரிசனம் பண்ணிட்டு போகணும். இந்த பஞ்சமுக விநாயகர் 5 முகம் இருக்கும், ரொம்ப வந்து ஒரு சிறப்பு. தான் பொது தரிசன க்யூவு. ஸோ எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு தெரியல. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி வந்து கிடையாது. ஸோ கோவில் குடமுழுக்குக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ரெடி பண்ணியிருக்காங்க ஒரு அழகுக்காக. தண்ணி எங்கேருந்து வந்து வருதுன்னு கரெக்டாக தெரியல, ஆனால் நல்லாயிருக்கு.
ஓகே, சாமி கும்பிட்டுட்டு வந்தாச்சு. மிகவும் ஒரு சிறப்பான ஒரு தரிசனம். மற்ற முருகன் கோவிலை கம்பேர் பண்ணும்போது இந்த கோவிலில் என்ன ஒரு சிறப்பான ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சன்னதிக்கு மிக அருகாமையில் ரொம்ப பக்கத்தில் போயிட்டு வந்து நம்ம சாமி தரிசனம் பார்க்க முடியும். ரொம்ப அருமையாக சூப்பரான ஒரு ராஜ அலங்காரத்தோடு இருந்த ஒரு முருகப்பெருமானை வந்து நம்ம இன்றைக்கி வந்து தரிசித்துட்டு வந்தோம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. கிளைமேட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட் இதுக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பாம்பாட்டி சித்தர் குகை கோயில் வந்து இருக்குது. அங்கே நம்ம போக போகிறோம். அங்கே எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க.
இந்த பாம்பாட்டி சித்தர் மிகவும் புகழ்பெற்ற 18 சித்தர்களில் வந்து இவரும் ஒருத்தர். கிபி 12ஆம் நூற்றாண்டில் இந்த மருதமலை கோவில் பக்கத்தில் முருகப்பெருமானை நினச்சி ஆழ்ந்த தவத்தில் இருக்கும்போது முருகப்பெருமான் சர்ப்ப ரூபத்தில் வந்து இந்த பாம்பாட்டி சித்தருக்கு வந்து காட்சி அளித்ததாகவும் இங்கே வந்து ஒரு குறிப்பு வந்து வச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பாம்பாட்டி சித்தர் குகை கோயிலிருந்து மருதமலை முருகன் கோவில் கருவறை வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுரங்கம் இருக்கிறதாகவும் அந்த பாம்பாட்டி சித்தர் அங்கே போயிட்டு முருகப்பெருமானை வந்து வழிபடுறதாகவும் வந்து இங்கே குறிப்பிட்டிருக்காங்க. நீங்கள் உள்ள தூய்மையோட இந்த பாம்பாட்டி சித்தரை வந்து வணங்கி வந்தீங்க அப்படின்னா அவர் உங்களுக்கு சர்ப்ப ரூபத்திலையும் இல்லை ஜோதி ரூபத்திலையும் வந்து உங்களுக்கு காட்சி அளிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கீழே இறங்கி வந்து பார்த்தீங்கன்னா செங்குத்தாக இறங்கி போகும். ஸோ கொஞ்சம் கவனமாக வந்து பார்த்து இறங்கணும். போகிற வழியிலே வந்து பார்த்தீங்கன்னா சப்த கன்னிகளோட சன்னிதானமும் வந்து இருக்குது. ஸோ அதையும் வழிபடலாம் நம்ம.
பாம்பாட்டி சித்தர் கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சு. போயிட்டு நம்ம கீழே இறங்கலான்னு பார்த்தீங்கன்னா இங்கே சூப்பராக வந்து ஒரு டான்ஸ் ப்ரோக்ராம் ஒன்று போயிட்டுருக்கு. இங்கே இந்த கும்மி பாட்டு மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பாட்டு பாடிக்கிட்டே ஒரு பெரிய குரூப் வந்து டான்ஸ் ஆடுவாங்க. ஸோ அது எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குல்ல டான்ஸு. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எப்போயாவது விசேஷ தினத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ரோக்ராம்லாம் வந்து இங்கே மருதமலையில் நடக்கும். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா முருகனுக்கு ரொம்ப உகந்த நாள் அப்படின்றதுனால வந்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ப்ரோக்ராம் வந்து அவங்க வந்து அவங்களே வந்து பண்ணியிருக்காங்க. கோயில் சார்பாக கிடையாது, அந்த குழு சார்பாகவே வந்து அவங்களே வந்து பார்த்திங்கன்னா கோவிலில் வந்து பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா அருமையாக இருந்தது, நல்ல ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக இருந்தது சூப்பராக. ஸோ இந்த மாதிரி வந்து நீங்களும் வந்து ஏதாவது பார்த்துருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது நம்ம கீழே இறங்க போகிறோம். கீழே இறங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா பஸ்ஸில் போகலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ பஸ் டிக்கெட் எடுக்க போகக்கூடிய க்யூ இது. இதான் அந்த பஸ்ஸு, இதில் தான் வந்து போக போகிறோம். சூப்பராக போயிட்டு வந்தாச்சு. மருதமலை தரிசனம் இனிதே வந்து முடிந்தது. இனி நம்மளோட பார்க்கிங் போயிட்டு கார் எடுத்துகிட்டு கிளம்ப வேண்டியதான். இதான் நம்ம வந்த பஸ்ஸு. ஸோ வீடியோ வந்து எண்டுக்கு வந்துட்டோம்னு நினைக்கிறேன். எப்படி இருந்தது அப்படின்றத வந்து மறக்காமல் எல்லோரும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேற ஒரு சூப்பரான ஒரு லொக்கேஷனில் மீட் பண்ணுவோம். Thanks for வாட்சிங் this video. நன்றி, வணக்கம்.